ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ சனி பெயர்ச்சி விபரீத ராஜயோகம் பெறும் ராசிக்கு கோடி ரூபாய் வருவது உறுதி. இந்த சனி பெயர்ச்சியினால் மிக உயர்ந்த நிலையையும் அந்தஸ்தையும் பெறக்கூடிய இந்த ராசிக்காரங்களுக்கு பண வருமானத்திற்கு குறை இருக்காது. தொட்டது துலங்கும், எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவாங்க. மண்ணை தொட்டாலும் அது பொன்னாக மாறும். தொழில், வியாபாரம், வேலை, தன்னுடைய உத்தியோகம்ன்ற விஷயத்தில் மிகவும் உயர்ந்த நிலையையும் நல்ல ஒரு செல்வாக்கு மிக்க நபராகவும் திகழக்கூடிய அந்த வாய்ப்பு அப்படின்றது இந்த சனி பெயர்ச்சியால் இந்த ராசிக்காரர்களுக்கு நூறு விழுக்காடு கிடைக்கக்கூடும். நிச்சயமாக உங்களுக்கு பொருளாதார மாற்றம் உண்டு. ஓரளவுக்கு செல்வாக்கையும் செல்வத்தையும் மிகுதியாக குவிப்பக்கூடிய அந்த ஒரு காலமாக இந்த சனி பெயர்ச்சி இந்த ராசியினருக்கு நிச்சயமாக அமையும். அதாவது விபரீத ராஜயோகம்னாவே எண்ணற்ற தன வரவை குறிக்கக்கூடியது தான். ராஜாக்களுக்கு நிகரான அந்த பணிவிடை அப்படின்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி உங்களுடைய சொல் வாக்குக்கும் கௌரவத்திற்கும் மிக்க மிகுதியாக இருக்கும். அதாவது நீங்கள் சொல்கிற விஷயம் இங்கே நடக்கும், நீங்கள் சொன்னால் அதை செய்யக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. உங்கள் பேச்சுக்கு ஒரு மரியாதை இருக்கும். உங்களுக்கான வருமானம் ரொம்ப நல்லா இருக்கும், நல்ல வரவு இருக்கும். அளவுக்கு மீறிய செல்வ வரவு ஏற்படும். பொருளாதார நிலை மாற்றத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ஒன்றல்ல பல மடங்கு வருமானம் இருக்கும். நூறுரூபா வர வேண்டிய இடத்துல ஆயிரம், ஆயிரம்ன்ற இடத்துல லட்சம்னு மாதிரி பல மடங்கு அந்த லாபத்தை குவிக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பு நிச்சயமாக இந்த ராசியினருக்கு இந்த சனி பெயர்ச்சியினால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இவர்களுக்கு முழுமையான விபரீத ராஜயோகத்தின் பலன், பொருளாதார மாற்றத்தையும் சரி, பேர் புகழையும் சரி இவங்க எண்ணற்று குவிப்பார்கள். அதன் மூலம் தன வரவு தாராளமாக இருக்கும். இவங்களுக்கு குடும்பம் அமையிறது, குடும்பத்தின் ஒத்துழைப்பு, நண்பர்கள் எல்லா விதத்திலுமே இவங்களுக்கு பாசிட்டிவாகவே அமையும். ஒருத்தர் இவங்களை விட்டு விலகி போகிறாங்க அப்படின்னா அது கூட இவங்களுக்கு நல்லது தான். அவங்க கூட இருந்திருந்தால் இவங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்கும். அவங்க விலகி போகிறது கூட வந்து நன்மையே. அதனால் நடப்பதெல்லாம் இவர்களுக்கு நன்மையாகவே முடியும். அதன் மூலம் இவர்களுக்கு அந்த விபரீத ராஜயோகத்தின் நூறு விழுக்காடுக்கான அந்த பலன் பெறுவார்கள். அதனால் இந்த மூன்று ராசிக்கும் இந்த சனி பெயர்ச்சியினால் மிகப்பெரிய யோகம் காத்துக்கிட்டு இருக்கு. எந்தெந்த ராசி அப்படின்றத பார்ப்போம். ரிஷப ராசியினருக்கு இது ஒரு போர்க்காலம்னே சொல்லலாம். ஒரு பொன்னான நேரம், தொட்டது துலங்கும், எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவாங்க. பொருளாதார நிலை மிக சிறப்பாக இருக்கும். நல்ல பண வரவு ஏற்படும். உத்தியோகம் உயர்வு, உழைப்பினால் ஏற்படக்கூடிய உழை உயர்வு, இவர்கள் இருக்கின்ற இடத்தில் அதுக்கான தகுதிக்கேற்ப வளர்ச்சி, இவர்கள் பார்க்கின்ற வேலைக்கான மதிப்பு, இவங்க இருக்கிற சூழலுக்கேற்ப இவங்களுடைய வளர்ச்சி நாலு பேருக்கு மத்தியில் தெரிய வரும். நல்ல முன்னேற்றம் இருக்கும், நல்ல பொருளாதார மாற்றம் இருக்கும். குடும்பத்தோட ஒத்துழைப்பு, தன வரவு, கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது, நல்ல வேலை அமையிறது, தொழிலில் முன்னேற்றம், இருக்கிற வேலையை விட்டு நல்ல வேலைக்கு போகிறது, இந்த மாதிரி அந்த மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். லாபம் என்ன இவர்கள் எதிர்பாராத அளவுக்கு கட்டாயமாக இருக்கும். துலா ராசி, அற்புதமாக இருக்கும். அவங்க நினைக்கிறத விட ஒரு மடங்கு கூடுதலான பலனும் அதிர்ஷ்டத்தையும் முழுமையாக அனுபவிப்பார்கள். பொருளாதார மாற்றம் உண்டு. வெளிநாடு வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டு. கலைத்துறை, சினிமா துறை புதுவிதமான முயற்சிகளில் வெற்றி பெறுறது, நல்ல வேலை கிடைக்கிறது, உத்தியோகம் சிறப்பாக இருக்கிறது, அதன் மூலம் வந்து நல்ல வருமானம் உண்டாகிறது, உயர் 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 பதவி, நல்ல உத்தியோகத்துக்கு அமையிறது, நல்ல தொழில் அமையிறது, தொழில் மூலம் வளர்ச்சி பெறுறது, நூறு பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய இடத்துக்கு போகிறது, இந்த மாதிரி ரொம்ப நல்ல விஷயங்கள் துளராசிக்கும் நிச்சயமாக இருக்குது. அடுத்து மகர ராசியை பொறுத்த அளவுக்கு உங்களுடைய கஷ்டங்கள் இனி முழுமையாக தீருங்க. உங்களுடைய துன்பங்கள் நிச்சயமாக உங்களை விட்டு விலகி ஓடும். நல்ல பணவரவு ஏற்படும், குடும்பம் அமையும், குடும்பத்தோட ஒத்துழைப்பு உண்டு, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவாங்க, நல்ல வேலை கிடைக்கும், நல்ல தொழில் அமையும், நல்ல வருமானம் இருக்கும், எண்ணற்ற தனலாபத்தையும் பேர் புகழையும் குவிக்கக்கூடிய காலமாக இருக்கும். மகர ராசி இழந்த அந்த பேர் புகழை மீட்டெடுப்பாங்க. அவர்களுடைய வாழ்வியல் வெற்றி கட்டாயமாக உண்டு. உங்கள் கஷ்டம் நிச்சயமாக வீண் போகாது. அதனால் இந்த மூன்று ராசிக்கும் சனி பெயர்ச்சியினால் விபரீத ராஜயோகத்தின் முழு பலன் கோடி ரூபாய் வருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக வந்து உண்டு அப்படின்னா அது உண்மைதான். ஏன்னா இது கோச்சார ரீதியாக வந்து இவங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. அவங்களுடைய ஜனன கால ஜாதகப்படி இப்போ நடக்கக்கூடிய தசா புக்தி இதுக்கு லைட்டாக சப்போர்ட் பண்ணால் போதும், அவங்க கோடீஸ்வரர் நிச்சயமாக ஆவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த பணம், பேர், புகழ், மதிப்பு, செல்வாக்கு என அனைத்துமே முழுமையாக கிடைக்கும். அதிலும் ராஜ வாழ்க்கைக்கு ரீதியான அதீத ஆசையும் அதை நிறைவேற்றிக்கொள்ளக்கூடிய அந்த நேரமும் அற்புதமாக இருக்கும். அனைத்திலும் வெற்றி புகழ் பெறுவாங்க. இந்த ராசியினருக்கு விபரீத ராஜயோகத்தின் நூறு விழுக்காடுக்கான அந்த பலன் நிச்சயமாக கிடைக்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.